வாழ்வோம்.
அப்ப அந்த இறையை அடைவதற்கு, பிறவியை நீப்பதற்கு இறைத்தன்மை வேண்டும். அந்த இறைத்தன்மை ஞானத்துலதான் கிடைக்கும். ஞானம் என்பது ஒரு நிலைப்படுவது. There is no question. எனக்கு எந்த கேள்வியுமே இல்லை சொன்னாலே முடிஞ்சு போச்சே. வேண்டுதலே என்கிட்ட இல்லை. எனக்கு என்ன வேணுமோ நடந்துகிட்டே இருக்கும். நான் போய்கிட்டே இருக்கேன், செய்துட்டே இருக்கேன். இன்னைக்கு வேலைக்கு போனேன், என்ன கிடைக்குதோ அதுக்குள்ள வாழ்ந்து போவோம். அப்ப நீங்க அதுக்கு ப்ரிகாஷன் என்ன பண்ணிருக்கணும்னா, யார்கிட்டையும் கடன் வாங்கியிருக்க கூடாது, யார்கிட்டையும் ப்ராமிஸ் பண்ணிருக்க கூடாது, இல்லையா? அப்பதான் அந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ள போக முடியும். நான் அந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ள போயிட்டேன் ஏன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க ரெண்டல் கொடுக்கறதுக்கோ இன்ட்ரெஸ்ட் இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்கும். ஆனா வேலைக்கு போயிருப்பீங்க, அந்த அளவுக்கு பணம் வரலன்னா என்ன உரியா இருக்கும். அடுத்தால இன்னும் போய் கடன் வாங்க ஆரம்பிச்சிருங்க. அப்ப அந்த லைஃப் அதுலயே தான் ஓடிக்கிட்டே இருக்கும். எனவே ஒரு ஸ்டேஜ்ல நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு அசம்ஷன் எடுத்துக்கணும், ஒரு நியதின்னு எடுத்துக்கணும், சங்கல்பம் எடுத்துக்கணும். இதுல இருந்து நான் மாறுவேன், நான் ஞானத்துக்குள்ள போறேன். அதுக்கு தான் இப்ப நான் உங்களுக்கு சொன்னது ஞான சித்த தியான கூடம். சும்மா சாதாரணமா உங்களுக்கு சொல்லல, பயிற்சி ஆரம்பிக்கிறேன், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி. அப்போ ஒரு கடை, வீடு ஏதோ வாடகை செய்தான் ஆகணும். ஏன்னா உலகத்துல உள்ளது போகும்போது உலக இழப்பு எடுக்கணும். ஒரு கடையோ ஒரு இடத்தையோ தனியா எடுத்து ஒரு ரூம்ல நீங்க என்ன பண்றீங்க, ஒரு போர்டை போட்டுட்டு நாள் முழுக்கன்னு வேண்டாம், லைப்ரரி மாதிரி காலையில திறந்துருக்கேன், அப்புறம் நைட்ல சாயங்காலம் திறந்து, உங்களுக்கு எப்ப நேரம் இருக்கோ போய் உட்காந்து, யார் வந்தாலும் வர சொல்லுங்க, ஒண்ணுமே சொல்லாதீங்க. முதல்ல போக வேண்டியது அவங்கள ஞானத்துக்குள்ள மௌனத்துக்குள்ள கொண்டு வரணும். உலக மக்களை கொண்டு வந்தா மௌனத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்களே போதும், தானா ஞானம் வந்துடும். ஞானம் கிடைச்சா இறை கிடைச்சிடும். நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், அவங்களே நம்மளை ஃபாலோ பண்ணிடுவாங்க. அப்ப அந்த மௌனமா இருக்க மட்டும் முதல் கற்றுக்கணும். ஒண்ணும் சொல்ல வேண்டாம், நீங்க ப்ளீஸ் சிட், அமைதியா கண்ணை பொத்திக்கிட்டே இருங்க, எதுவும் சொல்ல வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ இங்க இருக்கு. நினைவுகள் எல்லாம் ஒண்ணும் பார்க்கவே செய்யாது, வந்தா வந்துட்டே போகும். 15 நிமிஷம் நம்ம இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டே இருங்க. தூக்கம் வந்தாலும் சொல்லுங்க, அப்புறம் எந்திரிப்போம். இதை ரெகுலரா பண்ணுங்க. ஒரு தடவை வந்து எட்டி பார்த்துட்டு போனா பிரயோஜனப்படாது. ரெகுலரா வந்துருக்கு. எப்பெல்லாம் காலையில வந்தாங்க சாயங்காலம் வரலாம், சாயங்காலம் வரலாம், சாயங்காலம் வந்த மறுநாள் என்னைக்கும் வரலாம், is available. அப்படி அவங்கள்ட்ட சொல்லு. அப்படி அந்த பிராக்டிஸ் அவங்க பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு அவங்க கொஸ்டின்ஸ் வரும், நிச்சயமா வரும். அப்ப கேட்பாங்க, இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன மன அமைதியா இருக்கு, நான் என்ன நினைக்கிறேன், என்ன பண்ண. அது பிறகு நீங்க உங்களுக்கும் அதே போல கொஞ்ச நேரம் நீங்க 7 மணில இருந்து ஒரு 9 மணி நேரம் திறந்து வரைக்கும் 2 மணி நேரமும் நீங்களும் அங்க உட்கார்ந்தானே இருந்தாகணும். அப்ப அமைதியா தியானம் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைக்கும். வீட்டுல இருந்தா கூட முடியாது. ஏதாவது மைண்ட் அதுல ஓடும், ஜன்னலை சாத்த சொல்லும், பாத்திரம் பண்ணணும், பைப்பை க்ளோஸ் பண்றமா பார்க்க சொல்லும், இப்படியே தான் சுத்திட்டு இருப்போம். இங்க அப்படி இல்லை, உட்கார்ந்துட்டே இருப்பீங்க. இடையில இடையில யாராவது வந்தா வாங்க சிரிக்க சொல்லி உட்கார சொல்லும், அவ்வளவுதான். அப்படி பிராக்டிஸ் பண்ணணும். மௌனத்தை பிடிக்கிறது தான் இருக்கு. ஆனா மனசுல எந்த டவுட்டும் இருக்கக்கூடாது. இந்த டவுட்டுகளை கிளியர் பண்ணணும். அதுக்கு தான் குருவோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப வெளி ஊர்ல நடத்துறவங்க நீங்க பௌர்ணமிக்கு இங்க வரும்போது அந்த கேள்விகள் எல்லாம் என்னென்ன சந்தேகம் வந்தா நேரில் வந்து கேளுங்க, நான் சொல்றேன். ஸோ லைஃப் ஸ்டைல் மாத்திடலாம். இப்போ இதுல ஒரு பெரிய ரகசியம் உள்ள என்ன இருக்குன்னா, உலகத்தை மாற்ற முடியாது, நாம தான் மாறணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ மாறு நாடு.
நாடு மாறும்.
அப்ப இங்க வர்றவங்க எல்லாம் அவனை மாத்தணும். நீங்க ஊரை மாத்த முடியாது. ஒவ்வொருத்தனும் அவன் மாறிட்டான்னா நாடு மாறு. அப்ப இது நாட்டுக்கு நல்ல வழியை காட்டக்கூடிய பயிற்சி, உலகத்திற்கு வேண்டிய பயிற்சி. ஒவ்வொரு மனிதனும் நல்லவன்னா யாரும் பயப்படாண்டாம, கெட்டதே வராத, போரே வராத, கொலையே இருக்காத, திருட்டே இருக்காத. மனுஷன் நல்லவனா போயிட்டா திருட்டு கொலை கொள்ளை எல்லாம் யாரால நடக்குது? மனுஷனால தானே நடக்குது. இந்த மனிதனுக்கு பயந்து நீங்க எங்கெல்லாம் போவீங்க? எந்த நாட்டுல போனாலும் எல்லா நாட்டிலயும் மனுஷன் தான் இருக்கான். அப்ப முதல்ல இந்த மனிதன் தான் மாறணும். மனிதனை நீ மாறுச்சுன்னா மாற மாட்டான். இதுதான் ஆரம்பம். உன் அமைதிக்கு விடை இல்ல, உன் அமைதிக்கு வாய்ப்பு, உன் அமைதிக்கு வாய்ப்பு தியானம்.